ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை திருநாள். அதுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்வு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வந்து பச்சை அரிசி வந்து விளக்கு செஞ்சு நீங்கள் பொருத்தி என்ஜாய் பண்ணலாம். வயிறு நிறைய கொழுக்கட்டை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த ஓலை கொழுக்கட்டை இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு இன்றைக்கி. அதனால் அது மாதிரி நிறையா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வீட்டிலேயே கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னடா அந்த பையன் லைட்டரை வச்சு பற்ற வைக்கான்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே திருநெல்வேலி தென்காசி சைடெலாம் சரியான மழை, அதனால் வத்தி குச்சி எல்லாம் மழையில் நனைஞ்சு போய்விட்டது. அதனால் லைட்டரை வச்சு பற்ற வச்சுருக்கோம். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறதும் கீழே அப்படியே பக்கத்தில் போடுங்க. நாளைக்கு லீவ் விடுவாங்களான்னு தெரில. அதுவும் அதுவும் இந்த நாளை ஸ்பெஷலாக கொண்டாடுறதுக்காக கவர்மெண்ட்டே லீவ் விட்ருக்காங்க. கடவுள் வந்து மழையை பொழிய வச்சு இயற்கைக்கு ஒரு நல்ல வேளாண்மை செழிக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி ஒரு நல்ல லீவும் கொடுத்துருக்காங்க. வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா ஹைஜீனிக்காக இந்த கார்த்திகை திருநாளை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை சுற்றி ஒரே வெடியாக போட்டுட்ருக்காங்க. வெடி போடுறது நம்ம என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பற்றி நிறையா உயிரினம்லாம் வந்து பாதிக்கப்படுது. எங்கள் வீட்டிலே ரெண்டு பூனை இருக்குது. ஒரு இது வெடி போடும் போது அப்படியே பதறி பதறி சோஃபா அடி சோஃபாக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்குது. அதனால் எது எது ஒரு விழாவாக இருந்தாலும் ஒரு மன நிறைவோடு கொண்டாடுங்க. மற்ற யாருக்கும் துன்பம் வராத மாதிரி கொண்டாடுங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் கொழுக்கட்டை, நாங்கள் சாப்பிட்ட கொழுக்கட்டை. I am Preeth. Thanks for வாட்சிங். பாய்.